இன்றை வைத்த தென்னம்பிள்ளை நாளை காய்த்துவிடும் என்று. அதனால் இந்த பொருளாதாரம் என்பது நீண்ட பயண தூரத்தில் ஏற்படும் ஒரு விளைவுதான் இந்த பொருளாதார முன்னேற்றம். அந்த பொருளாதார முன்னேற்றத்தை இன்றைக்கு உலக வங்கிகள் உலக தர நிர்ணயங்களில் கூறுகிறது. அதிவேகமாக எங்கள் நாடு முன்னேறி வரும் நாடுகள் என்று பட்டியலில் தரப்படுத்தப்பட்டுள்ளது. அதனூடாக நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், மக்களுக்கும் கூறுகிறோம். எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் பல விமர்சனங்களை செய்கிறார்கள் எம்மை பற்றி, எமது அரசாங்கத்தை பற்றி.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
அந்த வகையில் எமது நாட்டின் முன்னேற்றத்தை எவராலும் தடுக்க முடியாது. ஒரு சிலர் அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்யும் விதமாக பல வீதிகளில் சட்டத்தை மீறும் நடவடிக்கைகளை எடுக்கின்றார்கள். அந்த வகையில் பழைய அரசியல் கலாச்சாரத்தை கொண்டு வர நினைக்கின்றார்களோ தெரியாது, அல்லது ஐஸ்லாந்தில் சுகாதார அமைச்சராக வர முடியும் என்ற எண்ணக்கருவுடன் அவர் செயற்படுகிறாரோ தெரியவில்லை. ஏனென்றால் நான் ஒன்றை கூறுகிறேன், நாங்களும் சட்டத்தை மீறியபடியால் நாங்களும் தடக்கொலையை கட்டி பயன் கட்டித்தான் நாங்கள் வெளியில் வருகின்றோம் என்பதை நாங்கள் கூறுகிறோம். ஒருவேளை சிநேரம் அவர்களது குடிசைகள் பாவிக்காமல் விடுவதனால் திடீரென்று மருந்துகளை பாவிக்காமல் எதேச்சியாக கருத்துக்களை தெரிவிக்கிறாரோ தெரியாது, பிறகு வந்து மன்னிப்பு கேட்கிறார்கள். நாங்கள் நினைக்கிறோம் இந்த சட்டத்திற்கு கீழ் எல்லோரும் சமன், நாங்களும் சமம். இவர்கள் பழைய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கு எத்தனிக்கிறார்கள். அதை இடைநிறுத்தி மக்கள் நேயம் என்று சிறந்த ஒரு அரசாங்கத்துடன் கைகோர்த்து பயணிக்கும்படி அவர்களிடம் கூறுகிறோம். சட்டத்தை மீறும் போது அவர்களுக்கு தண்டனை உறுதி என்று எல்லோருக்கும் இன்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் எமது நாட்டை முன்னேற்றுவதற்கு எவரும் இடையூறாக இருக்க வேண்டாம் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக கூறுகிறோம். அதிலும் வடபகுதியிலிருந்து வந்தவர்கள், ஏனென்றால் எமது அரசாங்கம் ஜனநாயக ரீதியாக தமிழ் மக்களை அன்போடு அரவணைக்கின்றன. அந்த வகையில் பழைய அரசியல் கலாச்சாரத்துக்காக வடபகுதியிலிருந்து வந்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடன் ஒட்டி உறவாடாமல் இந்த ஜனநாயக ஆட்சியை பலப்படுத்துவதற்கு ஆதரவு அளிப்பதனுடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.